அவையோருக்கு வணக்கம்.
யார பாத்திர ஔவையார்?
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அரியாப்புல தெரியாம கேட்டான்.
நக்கீரன், நக்கீரன்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
மசாலா கொள்ளையில் களிமண் திருடுவோன் போல் இருக்கிறீர்களே, யாரையா நீங்கள்?
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு.
இந்த சிறு பாலகனிடம் எவ்வளவு நகைச்சுவை திறன் இருக்கிறது பாத்தீங்களா?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
உங்கள் பேர்
அடே சோட்டாபீம், அவை அரசவர் கவிஞர் நக்கீரனடா.
போய் தொலடா செனத்தவள. ஓ அறநெல்லிக்கா.
மூச்சு திணற திணற அடிச்சானுங்க. சரி அடிச்சிட்டு போங்கடான்னு விட்டுட்டேன்.
நான் பெரிய நகைச்சுவையாளன், மிகப்பெரிய காமெடியன்.
ஒன்னும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வர முடியாது.
காமெடியன் என்று சொன்னதற்கே சிரிக்கிறீர்களே, நான் காமெடி சொன்னால் எப்படி சிரிப்பீர்கள்?
வேண்டாம், பெரிய மனுஷனை மறுபடியும் அழ வச்சிடாத. போடா.
செருப்பு பிஞ்சிரும்.
செருப்பு பிஞ்சால் தைத்து போட்டுக் கொள்ளுங்கள்.
இந்த காமெடிக்கெல்லாம் சில்லறை காசு கூட கிடைக்காது, போடா.
தர்மத்தெல்லாம் கொண்டு ஏறினா ஏக வசனம் பேசுனா கேட்டு பேசாம இருக்கீ. இருப்பா நீ இருப்பியா மனுஷனா? நீ மான கட்ட பையல.
பாட்டி ஜாக்கெட் டிக்கெட் போட்டு வரக்கூடாதா?
என்ன என்ன எழவிடாது.
சின்ன நகைச்சுவைக்கு இவ்வளவு.
இப்படி ஒரு பிறவி கலைஞனா கொலை பண்ண பார்த்தேனே. I am sorry, I am sorry, I am sorry.
அவன் என்னை அசிங்கப்படுத்தி விட்டான்.
இதுக்கு மேல என்ன அசிங்கப்படுத்துது? அசிங்கமா தான் இருக்கிற.
உனக்குள்ள இருக்கிற வெறி வேற எவங்கிட்டையும் பார்க்கல.
நகைச்சுவை சொல்.
சொல்லி தொலையும்.
காமெடி வேண்டாம் நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
நக்கீரா, காமெடி என்பது எல்லா இடத்தையும் கொட்டி கிடக்கு.
தளபதி காமெடி புறம் கொட்டிட்டு இங்க எதுக்குடா வந்த?
அமைச்சரே,
ஒவ்வொரு பேச்சுக்கு எதிர் பேச்சு என்ன அடாத்து.
காமெடி பஞ்சமாக இருக்கிறது. கிடக்கிற காமெடியை ஒரு பையில் போட்டு அள்ளி கொண்டு வந்திருக்கலாம் அல்லவா?
இந்த மாதிரி காமெடி எல்லாம் பண்ணாதீங்க. அப்புறம் நான் வேற மாதிரி மண்டை சூடாகி வேற மாதிரி நான் ஆயிருவேன்.
மன்னரே, இன்றே இதற்கு ஒரு முடிவு தெரிந்தாக வேண்டும் மன்னரே.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற? You are really a god gifted child.
ஒரு சின்ன பொண்ணு, ஸ்கூல் பொண்ணு அப்படி தனியா ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தது.
ஐய், பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
சின்ன பொண்ண தனியா
அவன் குழந்தைகளை கடத்துறானுங்க. சின்ன பொண்ணை தனியா அனுப்பிட்டு உட்கார்ந்திருக்கிறான்.
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
சிறு குழந்தையை தனியாக அனுப்பி வைத்து அந்த தாய் தகப்பன் மீது குற்றம்.
குற்றாலத்தில் பிறந்த குரங்கே.
ஒரு வயசு பொண்ணு இப்படிதான் காலேஜுக்கு தனியா நடந்து போயிட்டு இருக்கு.
டேய், டேய், டேய்.
போடா, அரசு கூப்பிடுறாரு போடா.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
வயசு பொண்ணு எதற்காக தனியாக விட்டு வந்தா?
ஒரு நகைச்சுவைக்காக சொன்னேன்.
வயசு பொண்ணு தனியா அனுப்புறது நகைச்சுவை அவனுக்கு.
எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
அவனை பார்த்தா நான் லூசு பையன் மாதிரி தெரியாடா அவனை.
குற்றாலத்து குரங்கு என்கிறோமே, குரங்குகள் கோவித்துக் கொள்ளாது.
இந்த நகைச்சுவை ஆயிரம் பொற்காசுகளை இந்த பாலகனுக்கே அளித்து விடு.
ஹாஸ்பிட்டல் நடக்கிற நகைச்சுவை இருக்குல்ல, அது ரொம்ப அற்புதமா.
ஹாஸ்பிட்டல் அவன் அடிபட்டு நகைச்சுவை அது.